வணக்கம் நண்பர்களே, இது Bala Win Jothida Neram. நான் உங்கள் அன்பு பாலா. இப்போ இந்த அஸ்ட்ராலஜி ஜோசியம் அப்படின்னு சொல்கிறதுல சில சமயங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறி சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து யாரையாவது ஒரு சாமியாரையோ இல்லாட்டி யாரோ ஒருத்தர் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து குறி சொல்கிறாங்க, அதே மாதிரி நாடி ஜோதிடம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த அஸ்ட்ராலஜி அல்லது இந்த ப்ரெடிக்ஷன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதனுடைய மூன்றாவது ஒரு அனுபவம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசில் நடந்தது. அப்போ நான் வந்து பி ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ கவுண்டம்பாளையம் அங்கே தான் நான் தங்கியிருந்தேன் எங்கள் சித்தி வீட்டில். அப்போ வந்து அங்கேருந்து இந்த பிஎன்டி காலனின்னு சொல்லுவாங்க, சேரன் நகர், அங்கே வந்து எங்களுடைய உறவினர், எங்கள் சொந்தக்காரங்க நைபர்ஸை வந்து ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகும்போது அங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் உபாசகர் ஒருத்தர் இருந்தார். அந்த ஆஞ்சநேயர் உபாசகர் வந்து நம்ம அவர்கிட்ட போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நமக்கு ஏதோ ஒரு குறி சொல்வார். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஒருத்தருக்கும் பார்க்கும்போது நான் போய் அவர்கிட்ட பார்க்கும்போது அவர் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு அப்புறம் அந்த சாமி வந்த மாதிரி அவர் சொன்னார், Mani, he has got a brilliant future in Bombay or Calcutta or Tanzania அப்படின்னாரு. அந்த தன்சோனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கானே நமக்கு தெரியாது. மேபி அது வந்து அவர் சொன்னதை நம்ம வந்து அவர் தான்சானியா சொன்னார் நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து கவுண்டம்பாளையம், அதை விட்டால் இந்த பக்கம் துடியலூர், இல்லைன்னா வட கோயம்புத்தூர், பீளமேடு, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்படி இருக்கிற நான் வந்து ஒரு ஆகாய விமானத்தில் ஒரு ஏரோப்ளைனில் ஏறுவேன், ஒரு வேறு ஒரு ஊருக்கு போவேன், வேறு ஒரு நாட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு எந்த வித எண்ணமோ இல்லை கனவோ அந்த சமயத்தில் கிடையாது. ஆனால் அவர் வந்து இது போல் சொன்ன ஒரு பாயிண்ட்டு பிற்காலத்தில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே எனக்கு வந்து பாம்பே போகிறதுக்கு, டெல்லி போகிறதுக்கு வேலை நிமித்தமாக, அப்புறம் நேபாள் போகிறதுக்கு எல்லாமே வந்து இந்த விமான பிரயாணங்கள்லாம் நடந்தது. என்னுடைய முதல் வெளிநாட்டு பிரயாணம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலில் நான் வந்து என்னுடைய ப்ராஜெக்டாக நேபாள் போனது தான். அந்த நேபாளம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தொண்ணூற்றி அஞ்சில் வந்து நான் சவுதி அரேபியா போனேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் வந்து சவுதி அரேபியாவில் இருந்தேன். இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து வியட்நாமில் இருக்கேன். இது போல் வெளிநாட்டுக்கு போகிறத வந்து அவர் அந்த சமயத்தில் அவர் கண்டுபிடிச்சி சொன்னார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து காக்கா உட்கார பனைமரம் விழுந்ததா, இல்லை கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, இல்லை காற்று வந்ததும் கொடி அசைந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு வெளிநாட்டு தொடர்பை பற்றி அவர் சொல்லியிருக்காரு, அது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுதான் என்னுடைய ஜோதிடம் பற்றிய மூன்றாவது ஒரு அனுபவம். மற்றும் ஒரு காணொலியில் மற்றும் ஒரு அனுபவத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், பாய் பாய்.